Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் கலைஞர் கருணாநிதி செய்த சாதனைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக சிறுபான்மை சமூகத்தில் இருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆக முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் கலைஞர் அவர்கள். இந்தியாவிலேயே முதன் முறையாக மருத்துவ காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்தவர். தகவல் பாகுபாட்டை உடைப்பதற்காக இலவச வண்ண தொலைக்காட்சி திட்டத்தை கொண்டு வந்தவர். தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி பேருந்துகளை நாட்டுடைமையாக்கியவர் கலைஞர். சுதந்திர தினத்தன்று மாநில முதலமைச்சர்களும் தேசிய கொடியை ஏற்ற வழிவகை செய்தவர் கலைஞர். இந்தியாவில் முதன் முதலாக மாநில சுயாட்சி குழுவை தமிழ்நாடு அரசு மருத்துவர் ராஜமன்னார் தலைமையில் உருவாக்கியவர் கலைஞர். மாநிலங்களுக்கும் திட்டக்குழு வேண்டும் என்ற தொலைநோக்கோடு மாநில திட்டக்குழுவை முதன் முதலில் உருவாக்கியவர். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தை உருவாக்கியவர். கண்ணொளி திட்டத்தின் மூலம் கண் சிகிச்சை முகாம்களை ஆரம்பித்து வைத்தவர். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கி ஏழை மக்களை அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு நகர்த்தியவர். தமிழ்நாட்டில் சிறிய கிராமங்களையும் இணைக்கும் வகையில் சாலை திட்டங்களை உருவாக்கியவர். தமிழ்நாட்டின் அனைத்து கிராமங்களும் மின்சார தன்னிறைவு பெற காரணமானவர். இந்தியாவிலேயே முதன் முதலாக காவல்துறை ஆணையத்தை அமைத்தவர். சரியான வாடகை உள்ளிட்ட அம்சங்களை கொண்ட குடியிருப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர். ஒடுக்கப்பட்டோருக்கு இலவச கான்கிரீட் வீடுகள் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர். மிகப்பெரிய மனித உரிமை மீறல் இழிவான கையால் இழுக்கும் ரிக்ஷாவை ஒழித்து இலவச சைக்கிள் ரிக்ஷாவை அறிமுகப்படுத்தியவர். சமூகத்தில் முற்றிலும் ஒதுக்குதலுக்கு ஆளாகியிருக்கும் பிச்சைக்காரர்களுக்கென்று மறுவாழ்வு மையம் தொடங்கியவர். நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாடி நபி திருநாளை விடுமுறை தினமாய் அறிவித்தவர். உழைப்பாளர்கள் தினமான மே 1ஆம் தேதியை சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறை நாளாய் அறிவித்தவர். பிற்படுத்தப்பட்டவர்களின் இட ஒதுக்கீட்டை 31%ஆகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை 18%ஆகவும் உயர்த்தியவர். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கென தனியாக துறைகளை அமைத்தவர். தமிழ்நாடு காவல்துறையில் முதன் முதலாக பெண்களை பணியமர்த்தியவர். தூத்துக்குடிக்கு பெட்ரோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலையை கொண்டு வந்தவர். நெய்வேலியில் இரண்டாம் அலகு நிலக்கரி மின் உற்பத்தியை கொண்டு வந்தவர். நில விற்பனை வரையறை சட்டம் கொண்டு வந்தவர். சேலம் இரும்பு தொழிற்சாலையை அமைத்தவர்.
கோயில்களில் குழந்தைகளுக்கான கருணை இல்லம் அமைத்தவர். மீனவர்களின் நலன் காக்க இலவச வீடு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர். அரசு ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்க அரசு ஊழியர்கள் குடும்ப நலத்திட்டம் தந்தவர். தமிழ்நாட்டில் முதல் விவசாய கல்லூரியாக கோவை விவசாய கல்லூரியை உருவாக்கியவர். பயனற்ற நிலத்தின் மீதான வரியை நீக்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர். பூம்புகார் கப்பல் நிறுவனத்தை உருவாக்கியவர். கொங்கு வேளாளர் இனத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்தவர். இந்தியாவிலேயே முதன் முறையாக விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தந்தவர். சொத்தில் பெண்களுக்கும் சம உரிமை உண்டு என்று சட்டம் கொண்டு வந்தவர். ஏழை பெண்கள் திருமண நிதி உதவி திட்டத்தை தந்தவர். விதவை பெண்கள் மறுமண நிதி உதவி திட்டத்தை தந்தவர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை உருவாக்கியவர். மகளிர் சுய உதவி குழுக்களை அமைத்தவர். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். நீராருங் கடலுடுத்த பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக தேர்ந்தெடுத்தவர். பராசக்தி மூலம் தமிழ் திரையில் வசன புரட்சியை ஏற்படுத்தியவர். ஆசியாவிலேயே பெரிய நூலகமான அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியவர். தமிழுக்கு செம்மொழி உரிமையை பெற்றுத் தந்தவர். உழவர் சந்தை திட்டத்தை கொண்டு வந்தவர். வருமுன் காப்போம் திட்டத்தை கொண்டு வந்தவர். மாணவர்களின் ஊட்டச்சத்துக்காக சத்துணவு திட்டத்தில் முட்டையை சேர்த்தவர். மதுரை நீதிமன்றத்தை கட்டியவர். இலவச பஸ்பாஸ் திட்டத்தை கொண்டு வந்தவர். அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்தவர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.